பக்தி இப்போ சொன்னீங்க. அடுத்தது வந்துட்டு ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் பேச வராங்க. தலைப்பு வந்து பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு ஒரு தலைப்பில் JazeelaBanu அவங்க வந்துட்டு அவங்க வராங்க. அவங்க ஏன்னா இது நான் வந்தவொடனே கேட்டேன் யார் யாருன்னு, அப்போ கூட அவங்க சொல்லலை, மறைச்சே வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் இப்படியே சொல்ல வேண்டியதான், பின்னர் அறிவிக்கப்படும். நல்லா
இன்னைக்கு Kathaipoma ஜூலை மாசம் கூடல். இன்னைக்கு எல்லாரும் வந்து ஒவ்வொரு விஷயம் பேசணும். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. 2 பேர் விளையாட்டை பத்தி பேசினாங்க. ஒன்னு அயாசும் பிலாலும். அப்புறம் அவங்க குடும்பத்திலேருந்தே குடும்ப தேசபக்தியை பத்தி பேசினாங்க ஆதிஃபா. இன்னைக்கு கூட்டம் குறைவா இருந்தாலும் ஒரு நிறைவான கூட்டம்னு சொல்ல முடியும். எல்லாருமே நல்ல அழகா பேசினாங்க. அதனால எனக்கு பேசுறதுக்கே பயமா இருந்துச்சு, என்னடா எல்லாருமே நல்லா பேசுறாங்களே, இன்னைக்கு வந்து என்ன பண்றது அப்படின்ற அளவுல தான் இருந்தது. இன்னைக்கு நான் பேச போறது மனதுள் மனிதம் அப்படின்ற ஒரு நூல்ல இருந்து. இந்த நூல்ல மொத்தம் 52 உண்மையான நிகழ்வுகள் பத்தி எழுதியிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு சம்பவங்களை பத்தி எழுதியிருக்கிறாங்க, அவங்கள தொட்ட சம்பவங்கள் இந்த நூல்ல நானும் எழுதியிருக்கேன். அப்ப என்னுடைய அந்த சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நான் உங்களோட பகிர போறேன். இது நிறைய தினசரிகள்ல வந்திருக்கு இந்த என்னுடைய நடந்த ஒரு நிகழ்வு. இப்ப சமீபத்துல வந்து எனக்கு அபுதாபில இருக்கிற ஜென்னி அவங்க வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. குருத்தோலை அப்படின்ற ஒரு I think அது வந்து ஒரு மேகசின் நினைக்கிறேன், குவார்டர்லி மேகசினா என்னவோ தெரியல. அதுல வந்து இந்த உங்களோட இது வந்திருக்கு அப்படின்னும் போது நான் சொன்னேன், இது நான் வந்து மனதுள் மனிதனுக்காக எழுதுனது, இதை எடுத்து போட்டிருக்காங்க போலன்ட்டு. அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப பேசப்பட்ட ஒரு விஷயம். என்னன்னா, அப்பெல்லாம் துபாய் வந்து நான் இங்க 97லயே வந்துட்டேன். அப்பெல்லாம் வந்து ரொம்ப அடிக்கடி வந்து தமிழ் நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். இப்ப நிகழ்ச்சி நடக்கும் போது ஏதாவது நடக்கணும் அப்படின்னும் போது கூடுவாங்க, ஒரு கெட் டுகெதர் மாதிரி வச்சு அந்த நிகழ்ச்சி பத்தி பேசுறதெல்லாம் உண்டு. ஸோ அப்படி நடக்கும் பொழுது நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்குது, என்னை கூப்பிட்டுருக்காங்க, நான் போறேன், ஒரு கலந்து ஆலோசனை நடக்குது, முஹைசினால இருக்குன்ட்டு. அப்போ முஹைசினான்றது வந்து ஒரு புது ஏரியா, அப்பதான் முஹைசினாவே உருவாகுது, அந்த மாதிரியான ஒரு ஏரியா. அப்போ என் ஹஸ்பண்ட் சொல்றாங்க, இல்ல போக வேண்டாம், ஏன்னா அந்த நேரத்துல நான் வந்து 4 மாசம் பிரெக்னென்ட், என்ன அதுக்கு முன்னாடி இருந்த இதுவும் இல்லாம போச்சு, அதனால இப்போ இதா இருக்கே, இப்போ 4 months ஆச்சே, நீ இப்போ இந்த நேரத்துல போகணுமான்னு. இல்ல போகணும், எனக்குன்னு ஒரு சந்தோஷம் இருக்க வேணா, எனக்கு போகணும் அப்படின்னு நான் சொல்றேன். சரி அப்படின்ட்டு அனுப்புறாங்க. நான் அப்போ வந்து டிரைவ் பண்ணிட்டு போறேன். கூகுள் மேப்பை பார்த்துட்டே போறேன். கூகுள் மேப் அந்த டைம்ல எல்லாம் எப்பவுமே போடும் பொழுது என்ன ஆகும், சார்ஜ் குறைஞ்சிரும் ஃபோன்ல. ஃபோனு டக்கு டக்குன்னு சார்ஜ் குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு.
அப்புறம் ஒரு இடத்துக்கு வந்துட்டேன். அங்கதான் முஹைசினான்னு காட்டுது. ரொம்ப இருட்டா இருக்கு. அப்பெல்லாம் முஹைசினா வந்து இப்ப இருக்கிற முஹைசினாவே கிடையாது, ஒண்ணுமே இருக்காது அந்த இடத்துல, வந்து எதுவுமே இருக்காது. ரொம்ப இருட்டா இருந்தது, தெருவிளக்கு கூட இல்ல, போனும் வந்து சார்ஜ் ரொம்ப குறைவா இருந்தது. எங்க வந்திருக்கோனே தெரியல, நான் எங்க இருக்கேன்னு யார்கிட்டயாவது சொல்லக்கூட முடியாத அளவுல ஒரு இடத்துல. ஓ, டக்குன்னு ஒரு பயம் வரும்ல, ஏதோ ஒரு இடத்துல தப்பா வந்துட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு பயம். இப்போ எனக்கு பயமா இருக்கு, நான் வந்து எங்க வந்திருக்கேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சரி திருப்பி போயிடலான்னு திருப்புறேன். கார் ஒரு இதுல அடிச்சு கார் டயர் பர்ஸ்ட் ஆயிடுச்சு. ரொம்ப சத்தம் வேற, ஒரு பயந்துட்டேன். பயந்த உடனே அப்பதான் டக்கு ஞாபகம் வருது, ஐயோ நம்ம பிரெக்னெண்டா வேற இருக்குமே, எப்பவுமே யூஸ்வலா ஏதாவது அதிர்ச்சி ஆனா ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு ஒரு பயம். இப்போ வீட்டுல சொன்னாலும் திட்டு கிடைக்க போகுது, எங்க இருக்கேன்னு சொல்லவும் தெரியாது, என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு மாதிரி ஒரு அழுகையா வருது, என்ன செய்யலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் சரி சொல்லலாம், எப்படியும் சொல்லணும், யார்ட்டையா சொல்லணும்னு போனை பார்த்தா போன்ல நெட்வொர்க்கே இல்லை, சார்ஜ் கம்மின்றது வேற, நெட்வொர்க்கே இல்லை போன்ல. ஐயோ என்னடா நெட்வொர்க்கும் இல்லை, நெட்வொர்க் இல்லாத ஒரு இடத்துல இருக்கும், இப்ப என்ன பண்ணணும்னே தெரியலையே. யாரையும் இப்ப நம்ம வந்து ஒரு இடத்துல இருக்கோம்னு யார்கிட்டயாவது சொல்றதுக்கு ஒண்ணு போன் இருக்கு, போன்ல சொல்லணும், இல்ல யாராவது மனுஷங்க இருக்கணும், இல்ல எங்க இருக்கிறது கேட்கறதுக்கு ஒரு மனுஷங்களும் இல்ல, இருட்டா இருக்கு, ஒரு பயம் வந்துருச்சு. அழுகையா வரும்போது தான் உங்களுக்கு வந்து இறைவனை எப்ப யோசிப்போம், ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது தான் வரும். உடனே ஆட்டோமேட்டிக்கா நான் வந்து ஓதிக்கிட்டே இருக்கேன். ஓதிக்கிட்டே இருந்துட்டு சரி நடந்து போலாமான்ட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போறேன். ஒரு வெளிச்சம் தூரத்துல தெரியுது, அந்த பக்கம் அப்படி நடந்து போலாமான்னு நான் நினைக்கும் பொழுது ரொம்ப தூரம் நடந்தா வலிக்க ஆரம்பிக்குது வயிறுல. அப்புறம் நினைக்கிறேன் ஐயோ ஏதோ ஆயிடுச்சு போல நமக்கு, அதனாலதான் வலிக்குது அப்படின்ட்டு வேற யோசிச்சுக்கிட்டே சரி போக வேண்டாம், யாராவது வருவாங்க, ஏதாவது ஆண்டவன் ஏதாவது வழி பண்ணுவான்னு சொல்லிட்டு திருப்பியும் கார்லயே வந்து உட்கார்ந்து கார்ல உட்காந்து அழுதுகிட்டு இருக்கேன். அழுதுட்டு இருக்கும் போது நான் நினைக்கிறேன் கார் வந்து ஒழுங்காவும் நிறுத்தல, ஏன்னா ஒரு ஒரு இடத்துல இடிச்சு நிக்குது இருட்டுல, வேற ஏதாவது வண்டி வந்தா இடிச்சிரும் அந்த மாதிரி நிக்குது. அப்ப நான் நினைக்கிறேன், நான் வேற யாராவது வந்து இடிச்சுட்டாங்கன்னா என்ன பண்றது, அப்ப நான் வண்டிக்குள்ள இருக்கனே, இப்ப வண்டியில இருக்க கூடாதா, இப்படி எல்லாம் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். என்ன பண்றது, அப்போ இறங்கிட்டு நிக்கணுமா, அப்ப இறங்கி நிக்கும் போது இந்த வண்டி இடிச்சிட்டாலும் நம்ம மேல இடிச்சுட்டா என்ன பண்றது, எங்க போய் நிக்கணும், இல்ல நம்ம தனியா நிக்கணுமே, இப்படி எக்கச்சக்க கன்ஃபியூஷன். அப்போ ஒரு ஒரு பெரிய சத்தம் கேக்குது, ரொம்ப ஒரு லவுடா பக்கத்துல சத்தம் கேக்குது. அந்த சத்தம் கிட்ட வந்துட்டே இருக்கு. வேற ஒரு வண்டி, வேற ஒரு வண்டினா இப்போ ஒரு நார்மல் வண்டியை பார்த்தா ஒரு கார் நம்ம போய் ஹெல்ப் கேட்கலான்னு ஒரு தைரியம் வரும். வந்த வண்டி அந்த கண்டெய்னர் வண்டி, பெரிய வண்டி. அது பார்த்தோன்னே ஐயோ இவன் வண்டி இடிச்சிருவானா, என்ன பண்ணுவான், என்ன செய்யறதுனே தெரியல, வண்டியை விட்டு போகணுமா என்னன்னு எனக்கு இன்னும் பயம் தான் அதிகமா வந்துச்சு. அந்த பெரிய வண்டியில இருந்து அந்த வண்டி ஒழுங்காதான் போச்சு. நான் நல்லா ரொம்ப அழுகையா வந்துருச்சு. அந்த வண்டி ரொம்ப வந்து பக்கத்துல வந்து நிக்குது.
இவ்வளோ லாங் வண்டி, என் வண்டி இத்துணூண்டா இருக்கு அந்த வண்டி பக்கத்துல. அதுல இருந்து ஒரு ஆள் இறங்கி வராரு. நமக்கு எப்பவுமே வந்து ஒரு இருட்டுல ஒரு ஆள் வந்தா, ஒரு தெரியாத ஆள் வந்தா இன்னும் கொஞ்சம் பயமா தானே இருக்கும். நமக்கு யாரும் ஹெல்ப் பண்றாங்கன்ற மாதிரி இருக்காது. நம்ம அப்படியே தானே வளர்ந்துட்டோம், நிறைய நியூஸ் எல்லாம் கேட்டதுனால. அந்த ஆளும் வந்து நார்மலா இல்ல, ரொம்ப ஹைட்டா ரொம்ப பெருசா இப்படி வரும்போது இன்னும் பயந்து ஐயோ என்ன ஆகும்னு தெரியலையே அப்படின்னு இருக்கும்போது அந்த ஆள் ரொம்ப லவுடான வாய்ஸ்ல ஸ்பேர் டயர் இருக்கான்னு கேட்டாரு. ஸ்பேர் டயரா? இவர் எதுக்கு ஸ்பேர் டயர்லாம் கேட்கிறாரு, இவர் என்ன பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்னும் போது அவர் வந்து நான் சொல்றதுக்கு பதில் கூட கேட்கல. அவர் பின்னாடி போய் என்னோட டிக்கியெல்லாம் ஓப்பன் பண்றாரு. அப்போ நான் வந்து என்ன பண்ண போறான்னு தெரியலன்னு சொல்லிட்டு நான் வண்டியை விட்டு இறங்கிட்டேன். அப்போ அவரே வந்து என்னோட போனட் ஓப்பன் பண்ணி இது பண்ணி ஸ்பேர் டயர் எடுக்கிறாரு. அவர் போய் டூல் பாக்ஸ் எடுத்துட்டு வராரு. மட மடன்னு என்னோட டயரை வந்து மாத்துறாரு. மாத்திட்டு வண்டியை ஒழுங்கா அவரே சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணி ஒழுங்கா உட்காந்து வண்டியெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுட்டு டயர்லாம் மாத்திட்டு இருந்தாரு. நின்று பார்த்துட்டே இருந்து நினைச்சேன், சரி ஓகே காசு ஏதாவது கொடுப்போன்ட்டு காசு எடுத்து, நமக்கு அப்படிதானே வரும், ஒரு ஆள் வந்து நமக்கு ஹெல்ப் பண்றாருன்னும் போது நமக்கு வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணணுன்ட்டு நான் காசு எடுத்து வச்சிருக்கேன். அப்புறமும் அப்ப கூட வந்து ஒரு பயம், அதனால ஃபோன் பேசுற மாதிரி ப்ரிட்டன் பண்ணிக்கிட்டு ஃபோன் எடுத்துட்டு போய், இங்க ஒரு ஆள் இருக்காருங்க, ஆமா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு, இப்படி நான் தமிழ்ல வந்து பேசுறேன். சரி இந்த ஆளுக்கு வந்து நம்ம வேற யார்கிட்டயும் பேசிட்டு இருக்கா, இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கான்ற மாதிரியான ஒரு பாதுகாப்பு உணர்வுக்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வச்சுட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அவர் பண்றதை. அவர் ஸ்பேர் டயர் மாத்தி முடிச்சாரு. அந்த ஸ்பேர் டயர் இருக்கான்னு பாக்குற மதி கூட அப்போ இல்ல. அந்த மாதிரியான இருட்டுல ஒரு பயம்தான் இருந்துச்சு தவிர அந்த இது இல்லாம போச்சு, மதி இல்லாம போச்சு. அதுக்கப்புறம் இவர் முடிச்ச உடனே முடிச்சுட்டு அவர் பாட்டுக்கு கலாஸ் அப்படின்ட்டு போறாரு அவரோட வண்டிக்கு. நான் போய் காசு கொடுக்குறேன். அவரு ரொம்ப இதா, என்ன இவ காசு கொடுக்குறான்ற மாதிரி ரொம்ப கேவலமா பார்த்துட்டு அப்படின்ட்டு அவர் பாட்டுக்கு திருப்பியும் வண்டிக்கு போறாரு. அப்புறம் நான் சொல்றேன், ப்ளீஸ் ப்ளீஸ், எனக்கு ரொம்ப கில்ட்டியா இருக்கு, என்னடா இது இவர் காசு கூட எடுத்துட்டு போகாத ஒரு மனுஷனா இருக்காரு, நம்ம அது மாதிரி கொடுக்கணுமேன்ட்டு நான் திருப்பியும் ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு சொல்லி கொடுக்குறேன். அவர் சொல்றாரு, நான் உனக்காக ஹெல்ப் பண்ணல, நான் இறைவனுக்காக ஹெல்ப் பண்ணேன் அப்படின்ட்டு போனாரு. ஏன்னோ அப்ப வந்து உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு வந்து அப்படியே இறைவனை கிட்ட பார்த்த மாதிரியான அந்த உணர்வு கிடைக்கும். அதுதான் நான் இந்த இதுல எழுதியிருக்கேன். இந்த புக்ல இதே மாதிரி நிறைய மனிதம் பத்தி எல்லாரும் எழுதியிருக்காங்க. அவசியம் வாசிங்க. 52 கட்டுரைகள் இருக்கு. இதை நான் பேச போறேன் மாதிரி பாலாஜி சொல்லிட்டாரு, கடைசியில கட் பண்ணிடலாம், தண்ணி தொட்டி திறந்துரும், நீங்க இதை பத்தி பேசாதீங்க அப்படின்னு. சோ யூஸ்வலா வந்து நமக்கு எல்லா நேரத்துலயும் வந்து உணர மாட்டோம்ல, ஏதாவது ஒரு டச்சிங்கான ஒரு விஷயம் வரும்பொழுது மட்டும்தான் நம்ம வந்து நிஜமாவே ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னு. ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சி சிறப்பாக முடிஞ்சிச்சு. இதே மாதிரி அடுத்த மாதமும் இன்னும் கூட்டத்தோட இன்னும் நிறைய கதைகளோட சந்திக்கலாம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.